சிலுவையில் தள்ளாட சீமோன் உதவினானே. சீமோன் உதவினானே. எல்லாம் எனக்காகவோ, என் இயேசுவே எனக்காகவோ, சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ.
ஓசூரில் புனித வெள்ளியை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் சிலுவை பாதை ஊர்வலம், கிறிஸ்தவர்கள் கைகளில் சிலுவைகளை ஏந்தி பங்கேற்பு. ஓசூரில் குழந்தை இயேசுவின் புனித தெரேசாள் ஆலயத்தில் இன்று புனித வெள்ளி முன்னிட்டு இயேசு சிலுவை மரணத்தின் போது அனுபவித்த துன்பங்களை நினைவு கூறும் சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கிறிஸ்தவர்கள் குடும்பத்துடன் பங்கேற்றனர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் தவக்காலம் முடிந்தபின் வரும் வெள்ளி கிழமையை புனித வெள்ளியாக கடைபிடிக்கின்றனர்.
பணிகளில் பங்கு கொள்ளாவிடல் பலன்கள் கசக்கும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள்.
அந்த வகையில் இன்று புனித வெள்ளியை முன்னிட்டு ஓசூர் டிவைன் நகரில் உள்ள குழந்தை இயேசுவின் புனித தெரேசாள் ஆலயத்தில் கிறிஸ்தவர்கள் இயேசுவின் பாடுகளை நினைவு கூர்ந்து சிலுவை பாதை ஊர்வலம் சென்றனர்.
எபேசியர் 4:32. இயேசுவின் சிலுவத்துடன் விருப்பமின்றி சீமோன் சிலுவையை சுமக்க உதவுகிறார்.
இதில் தர்மபுரி மறைமாவட்ட பேராயர் லாரன்ஸ் பயஸ், ஆலய பங்குத்தந்தை அற்புதராஜ் மற்றும் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள்
இயேசு சிலுவையை சுமப்பது அவருக்காகவும் தான். அவரது சிலுவையில் அவர்
எங்களை பார்க்க நேரிடும் போதும், எங்களை பற்றி கேள்விப்படும் போதும் பெருமை கொள்கின்ற விதத்திலே எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அமையட்டும்.
சிலுவைகளை கைகளில் ஏந்தி பாடல்கள் பாடி ஊர்வலமாக சென்றனர். அப்போது அவர்கள் இயேசு சிலுவை மரணத்தின் போது அனுபவித்த துன்பங்களையும் 14 நிலைகளையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு இடத்திலும் முழங்காலிட்டு ஜெபம் செய்து வழிபாடு மேற்கொண்டனர்.
அன்பார்ந்த
அந்த இதுக்கிட்டாரா அந்த காலி பிளேஸ், காலி பிளேஸ்.
மரித்த விசுவாசியுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
அந்த இதுக்கிட்டாரா அந்த காலி பிளேஸ், காலி பிளேஸ். அம்மா முன்னாடி போங்கம்மா, பின்னாடி இடம் இருக்கு, தள்ளி நில்லுங்க. உள்ள போங்க, உள்ள வாங்க, அப்படி வாங்க, முன்னாடி வாங்க. அம்மா முன்னாடி போங்கம்மா, பின்னாடி இடம் இருக்கு, தள்ளி நில்லுங்க. உள்ள போங்க, உள்ள வாங்க, அப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
சீமோன் உதவினானே. சீமோன் உதவினானே. எல்லாம் எனக்காகவோ, என் இயேசுவே எனக்காகவோ, சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ. சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ, என் இயேசுவே எனக்காக.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
பணிகளில் பங்கு கொள்ளாவிடில் பலன்கள் கசக்கும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். எபேசியர் 4:32. இயேசுவின் சிலுவை வெறுப்புடன் விருப்பமின்றி சீமோன் சிலுவையை சுமக்க உதவுகிறார்.
உதவி செய்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
இயேசு சிலுவையை சுமப்பது அவருக்காகவும் தான். அவரது சிலுவைகளில் அவருக்கும் பங்கு கொள்ளாவிடில் பலன்கள் கசக்கும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். எபேசியர் 4:32. இயேசுவின் சிலுவை வெறுப்புடன் விருப்பமின்றி சீமோன் சிலுவையை சுமக்க உதவுகிறார். இயேசு சிலுவையை சுமப்பது அவருக்காகவும் தான். அவரது சிலுவையில் அவருக்கும் உயர்வைத்தான் நம் வீட்டில் உழை வைத்து உணவு படைக்க ஆதாரமாய் உள்ளது என்பதை மறந்து போகிறோம். பல அலுவல்களில் பரபரப்பாயிருக்கும் பெற்றோர்கள் கடைக்கு செல்லுதல், பக்கத்து வீட்டுக்கு செல்லுதல் போன்ற சிறிய வேலைகளை செய்யச் சொல்லும் போது சிறுவர் சிறுமியர் எரிச்சல் அடைவதும் மனதிற்குள்ளேயே முனகிக் கொள்வதும் சில நேரங்களில் சத்தமாகவே எதிர்ப்பை தெரிவிப்பதும் உண்டு. பெற்றோர்களுக்கு உதவி புரிவது ஏதோ ஒரு பெரிய இடைஞ்சல் போறது அல்லது இவரது வேலை என்று கிடையாது. வசதிக்காக வேலைகளை துள்ளோம். இதில் ஒருவருக்கொருவர் உதவுவதுதானே இயற்கையானதும் நியாயமானதும்.
ஜெபம். அன்பார்ந்த இயேசுவே ஆண்டவரே, குடும்பத்தில் ஒவ்வொருவர் செய்யும் வேலையும் அனைவருக்கும் பலன் தருகிறது. அதுபோல எந்த வேலையிலும் அனைவருக்கும் பங்கு உண்டு. அது என் வேலை இல்லை, அது அவ வேலை என்று சொல்லாமல் அனைவரும் சேர்ந்து உணர்ந்து உதவி செய்யும் நல்ல உள்ளத்தை எங்கள் அனைவருக்கும் தாரும் இயேசுவே. ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
சிலுவையை உயர்த்தி பிடித்த வண்ணமாய்
இப்படியே வந்துருங்க கொஞ்சம். அப்படியே அவங்க பின்னாடி வந்துருங்க, நீங்க இப்படியே வந்துருங்க, இந்த சைடு வந்துருங்க.
பாடப்பட்ட ஆறாம் நிலை. வெரோனிகாள் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி அறிந்த சோஸ்திரம் செய்கிறோம்.
நெருக்கம் தவிர்க்கப்பட்டால் நெருடல் கூட மிஞ்சும். மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்வோமாக. ரோமையர் 14:19. வெரோனிக்காள் இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார். சிலுவை பாதையின் போது இயேசுவை பலர் பார்த்தனர். சிலர் பரிகாசமாய், சிலர் பரிதாபத்தோடு, சிலர் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் பாசத்தோடும் பரிவோடும் பார்த்து நெருங்கி வந்து உதவிய ஒரு சிலரில் வெரோனிக்காள் ஒருவர். பாசமும் பரிவும் அதிகம் தேவைப்படும் நேரங்களில் நம் குடும்பத்தினரை நாமும் பார்க்க தவறிவிடுகிறோம். சற்று நெருங்கி நேரம் செலவிட மறந்து விடுகிறோம். ஓடாய் தேயும் அளவுக்கு உழைத்து பணத்தை சம்பாதித்து வீட்டிற்கு கொடுக்கும் குடும்ப தலைவர்கள் மனைவியோடு மக்களோடு சிறிது நேரம் செலவிட தவறுவது உண்டு. எங்கே நேரம் இருக்கிறது? எனக்கும் ஆசைதான். எங்கே முடிகிறது? யாருக்காக இந்த ஓட்டமும் அலைச்சலும் என ஆயிரம் சாக்குகளை கூறினாலும் அவையெல்லாம் காரணமாகாது. பரிவும் பாசமும் மனைவிக்கு தேவைப்படும் போது, அக்கறையும் ஆலோசனையும் பிள்ளைகளுக்கு தேவைப்படும் போது பணம் அதை தர முடியாது. நமது
சீமோன் உதவினானே. எல்லாம் எனக்காகவோ, என் இயேசுவே எனக்காகவோ, சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ, சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ. சீமோன் உதவினானே. எல்லாம் எனக்காகவோ, என் இயேசுவே எனக்காகவோ, சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ, சிலுவையில் தள்ளாடலும் எல்லாம் எனக்காகவோ. சீமோன் உதவினானே.
செல்கிறார்.
இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி எடுத்து ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
பணிகளில் பங்கு கொள்ளாவிடில் பலன்கள் கசக்கும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். எபேசியர் 4:32. இயேசுவின் சிலுவை பொறுப்புடன் விருப்பமின்றி சீமோன் சிலுவையை சுமக்க உதவுகிறார். இயேசு சிலுவையை சுமப்பது அவருக்காகவும் தான். அவரது சிலுவையில் அவருக்கும்